வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு குறைஞ்ச பட்ஜெட்டில் திருப்பூர் மாவட்டத்தில் வந்து சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. இது பத்திர ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா தாராபுரம் வருதுங்க. ஒரு ஏக்கர் வந்து என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ லேக்ஸுங்க. ஐம்பது சென்ட்டு பதினோரு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள்னு சொல்லிக்கிறாங்க. வாங்க, அந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு தெளிவாக ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒட்டஞ்சத்திரம் போகிற பைபாஸ் ரோடுங்க. தாராபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நியர் பதினாலு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்துடுதுங்க. பைபாஸில் பன்னெண்டு கிலோமீட்டரும் இந்த கட் ரோட்டில் ரெண்டு கிலோமீட்டரும் போகிறேங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டரில் வந்து நம்ம பார்க்குற பூமி வந்துடுதுங்க. அங்கே தார் ரோடு பேசுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி உள்ள தடை பேஸ்லேயே இருக்குதுங்க. அந்த தடம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி பாதைங்க. அந்த பாதையில் வந்து பூமி இருக்குதுங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் ஏக்கர் டுவெண்ட்டி டூ லேக்ஸ்க்கு வந்து பூமி வந்து வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இல்லைங்க. இது வந்து ஐம்பது சென்ட்டு பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்கள், அம் இந்த தடம் தானுங்க, தடை பேஸ்லேயே வந்துடுங்க. ஐம்பது சென்ட்டு பதினோரு லட்ச ரூபா வருதுங்க. பூமி வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா பூமி வாங்க, இல்லாட்டி நம்ம வந்து அதர் வேறு பூமி பார்த்துக்கலாங்க. ஒரு ஏக்கர் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்ங்க. ஐம்பது சென்ட்டு பதினோரு லட்ச ரூபா பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. நெகோசியபிள் ப்ரைஸுங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.